அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் மூவா மிதுன்பாலா. நான் தமிழ் புத்தாண்டு வரலாற்றை பற்றி சில வரிகள் கூற வந்துள்ளேன். சங்ககால தமிழ் இலக்கண இலக்கியங்கள் காலத்தை நொடி, நாள், நாழிகை, கிழமை, திங்கள், ஆண்டு, ஊழி என வானியல் அடிப்படையில் வரையறை செய்துள்ளன. சித்திரையே வா, நம் வாழ்வில் நல் முத்திரையை பதிக்கவா என்று சொல்லும் தமிழ் மரபு உள்ளது. தமிழாண்டு என்பது வானியல் ரீதியாகவும் அளவிடப்பட்ட காலப்பகுதியாகும். தமிழ் நாள்காட்டி ராசி சக்கரத்தை காலக்கணிப்பில் பயன்படுத்தும் ஒரு சூரிய நாள்காட்டி என்பதால் 12 ராசிகளில் முதல் ராசியான மேசத்தில் சூரியன் நுழையும் சித்திரையே முதல் மாதமாக கருதப்படுகின்றது. 10ஆம் நூற்றாண்டிற்கு பிறகு தோன்றிய புட்பவிதி நூல்கள் சித்திரையே முதல் மாதம் என்கின்றனர். புத்தாண்டுக்கு முந்தைய நாள் வீட்டை சுத்தம் செய்து அலங்கரித்து முக்கனிகள், வெற்றிலை, பாக்கு, நெல், நகை முதலான பொருட்கள் அடங்கிய தட்டை வழிபாட்டு அறையில் வைத்து மறுநாள் புத்தாண்டன்று காலை எழுந்தவுடன் அதை பார்ப்பது புனிதமாக கருதப்படுகின்றது. வருவிக்கும் குரோதி தமிழ் வருடத்தை சித்திரை கனிப்பார்த்து கண் விழித்து வாழ்வில் மென்மேலும் வளர்ச்சியடைய வாழ்த்துக்கள். அனைவருக்கும் SKV Vidyashram மேல்நிலைப் பள்ளியின் சார்பாக இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நன்றி.